வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ்க்கு கடைசி நேரத்தில் எதிர்பாராத விதமான திருப்பம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரும் விதத்தில் இரு அணிகளாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மோதலின் காரணமாக. அதில் தற்பொழுதைய வரைக்கும் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ஓபிஎஸும் சரி இபிஎஸ் அவர்களும் சரி பெரும் விதத்தில் போய் கொண்டிருக்கிறது. இப்பொழுது யாராலுமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் தேர்தல் ஒரு ஆணையத்தின் அறிவிப்பின்படி நேற்றைய தினமே முடிந்து விட்டது. ஓகேங்களா, பிரச்சாரம் அனைத்து அனைவரும் வந்து முடித்து விட்டார்கள். இப்பொழுது தற்போதைய வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியத்துவத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கப்படுகிறது. நாளைக்கு எலெக்ஷன் நடக்க போகிறது. ஓட்டுப்பதிவு எங்கெங்கே எப்படி எப்படி யார் மெஜாரிட்டியில் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட என்ன நடக்க போகிறது என்ற திருப்பங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதைய வரைக்கும் ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறார்கள்? ஓ பன்னீர்செல்வம் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாறியாக அவருக்கான ஆதரவும் வரவேற்பும் இருந்த நிலைமையில் அவருக்கான வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் அங்கு கிடைக்குமா அப்படின்றதும் ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தன்வசம்தான் இருக்கிறார்கள். ஏன்னா அதிமுக பக்கம் இருந்தாலும் கூட உண்மையாக வந்து யார் பக்கம் இருக்காருன்னா ஓபிஎஸ் பக்கம் தான் அனைவரும் இருக்கிறார்கள் என்று ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் நாளை தேர்தல் தேர்தல் நடைபெறப் போகிறது. என்ன மாதிரியான திருப்பங்கள் கொண்டு வரப்போகிறது தமிழகத்தில், முக்கியமாக பாராளுமன்ற தேர்தலில் யார் வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றப் போகிறார்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். இதில் முக்கியமாக வாய்ந்த முக்கிய புள்ளிகள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் திருப்பங்கள் புதிய விதமான எதிர்பாராத திருப்பங்கள் நடைபெறலாம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் பாஜக தலைவர் ஆவார் ஓபிஎஸ் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் என்று கருதக்கூடிய முக்கிய புள்ளி ஒருவர் சொல்லியிருக்கார். யாருன்னா, தேர்தலுக்கு பிறகு தமிழக பாஜக தலைவராக ஓபிஎஸ் ஆகிவிட்டார் என்று வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் கேலி செய்திருக்கிறார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட ஓபிஎஸ் பாஜகவுடன் இணைக்க காட்டம் வருகிறார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். அதனால் பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக பிரிந்து விட்டது நிலையில் ஓபிஎஸ் கூட்டணி அமைத்துள்ளது போ அமைத்து போட்டியும் விட்டு கொண்டிருக்கிறார். இதனால் அவரை கேலி செய்து வரும் நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் அவருக்கு அதுதான் நடக்கப் போகிறது என்பதனையும் அப்பட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த ஒரு சமயத்தில் ஓபிஎஸ் அவர்கள் அப்படி செல்வாரான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லைங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதா இருந்தால் தாமரை சின்னத்தில் போட்டிட்டு அப்படியே ஃபுல்லாக அவங்க கொடுத்த பதவியை வாங்கிட்டு அவருடைய ஆதரவாளர்களுக்கு சீட்டு வாங்கிட்டு ஒரு பெருமிதத்தில் இருந்திருப்பார். இல்லை, நான் போட்டிட்டால் இரட்டை இலை சின்னம் தான் அப்படின்றது உறுதியாக இருந்தவர் தற்பொழுது சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழம் சின்னத்தில் வந்து போட்டியிட்டு கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ வந்து பிரிந்திருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொழுதும் நமக்கு வளர்ச்சி பாதையை காட்டிய கட்சியை நாம் வந்து பார்த்திங்கன்னா துவண்டு விடக்கூடாது, அதை அப அவமதிப்போ அதனை பின்னடைவோ செய்யக்கூடாது என்பதனில் உறுதியாக இருக்கிறார். அதுதாங்க ஓபிஎஸ் அப்படின்னு ஒரு பக்கம் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சமயத்தில் தேர்தலில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கன்னா ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த காணொலிகளாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்து கொண்டே இருக்கும் என்பதனை தற்பொழுது இதன் மூலமாக தெரிவித்து அந்த ஒரு தகவலை நான் முடித்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.